இப்பதான் இந்த போலி வாக்காளர்கள்லாம் வந்திருக்காங்களே. இப்ப இவ்வளவு நாள் என்ன கோமால நினைவிழந்து படுத்துக்க முடியல, இல்ல எப்படி, இல்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அது குறிப்பா மாண்புமிக்க நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த கொளத்தூர்ல எட்டாயிரம் வாக்கு கிட்ட போலி வாக்கு செலுத்தப்பட்டிருக்குன்னு செலுத்தப்பட்டிருக்குன்னு அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிச்சீங்களா? ஆட்சியை முடிய போது அடுத்த தேர்தல் வரப்போது அவர் நாலு ஆண்டுகள் அஞ்சு ஆண்டு அமைச்சராகவே இருந்துட்டாரு. அது நாட்டின் முதலமைச்சராக இருந்துட்டார். அந்த ஒரு தொகுதியில தான் போலி வாக்காளர்களா இல்ல நாடங்கள வேற தொகுதியில எங்கேயும் இல்லை. இப்போ என்னது இது? ஈரோடு கிழக்குல இப்ப நடந்த இடைத்தேர்தலை நாங்க போட்டிட்டோம், திமுகவும் நாங்களும். கள்ள ஓட்டு போட்டது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது? வாக்குக்கு காசு கொடுக்கப்படுகிறது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாது? கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காது, வாக்குக்கு காசு கொடுக்கறத தடுக்காது. ஆனா வாக்கை மட்டும் சரியா எண்ணி சொல்லிரும். அதை நம்ம நம்பணும். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அவசர அவசரமா சரி இந்த போலி வாக்காளர்களை கண்டுதானே நீக்கணும். இறந்தவர்கள் பேர் இன்னும் இந்த பட்டியல் இருக்கு, அந்த வாக்கு வேற ஒரு நபரால் செலுத்தப்படுது, தவறா செலுத்தப்படுது அப்படின்னா அதை தானே கண்டு உணர்ந்து நீக்கணும். மொத்த பேருக்கும் மறுபடியும் ஒரு வாக்குப்பதிவு, வாக்கு இருக்குத, வாக்கை சோதிக்கிறது, வாக்கை புதுப்பிக்கிறது என்பது அது எவ்வளவு பெரிய வேலை.